ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கோடை காலத்துக்கு ஏற்ற ஒரு ரெசிபி கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் மூணு கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூணு டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இது வந்து தவிடு எடுத்த கம்பு தான். தவிடு நீக்காத கம்பு இருந்தது அப்படின்னா தவிடு நீக்கிக்கோங்க. இது வந்து தவிடு நீக்கினதுனால நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு டைம் அலசி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு ஒரு துணி மேலே போட்டுடலாம். இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா காய வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் காய வைக்க வேண்டாம், ரொம்ப வர வரன்னு ஆகக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக அந்த ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் காய வச்சா போதும். அடுத்ததாக நான் வந்து இதை மிக்ஸி ஜாரில் போட்டு ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நான் ஒரு பாத்திரத்தில் ஒம்பது கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் கம்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுக்கணும். அதனால மூணு கப் கம்புக்கு நான் வந்து ஒம்பது கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த கம்பு பொடியை சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. இதை வந்து தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அப்படியே வச்சுருக்கக்கூடாது, உடனே அடுப்பில் எடுத்து வச்சிடணும். அப்படி இல்லைன்னா காரில் அடிச்சிரும். இந்த மாதிரி அடுப்பில் எடுத்து வச்சுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். அதனால நல்லா பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிட்டு வருது. இது வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இப்போ பாருங்கள், இந்த கம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அடுத்ததாக குக்கரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கம்பை வந்து உள்ளே வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கெட்டியான கம்மஞ்சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்ச நேரம் ஆறணும், அதனால பிளேட்டில் எடுத்து போட்டுடலாம். இதை வந்து இப்படியே நம்ம சூடாகவும் குழம்பு போட்டு சாப்பிட்லாம். இந்த கம்மஞ்சோறுக்கு வந்து தக்காளி குழம்பு நல்லாவே சூட் ஆகும். இந்த தக்காளி குழம்பு ரெசிபி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து போட்டுட்டு நம்ம இதை வந்து அப்பப்போ கிளறி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இது மேலே வந்து ரொம்ப காஞ்ச மாதிரி ஆகிடும். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் ஆற விட்டுக்கோங்க. ரொம்ப ஆற வேண்டாம். ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து உருண்டை பண்ணுறதுக்கு வராது.
இப்போ பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இன்னொரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம இதை வந்து நல்லா ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எப்படி உருண்டை பண்ணியிருக்கேன் அப்படின்றத. கை ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான கம்மஞ்சோறு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ரெடி பண்ண பிறகு நம்ம இதை தண்ணியிலே போட்டுடலாம். இதை வந்து அன்னைக்கே சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் மத்தியானத்துக்கு கம்மங்கூழ் செய்யணும் அப்படின்னா காலையிலேயே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்போவே சூடாக கூட குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இதை வந்து காலையில் செய்கிறேன். மத்தியானத்துக்கு வந்து கம்மங்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுத்ததாக கம்மங்கூழ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது நான் ஒரு மண் சட்டியில் ரெண்டு உருண்டை போட்டுக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கம்மஞ்சோறு, அந்த தண்ணியவே யூஸ் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவு தயிர் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம மாங்காய் தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.